திருவள்ளூர் அடுத்த போலிவாக்கம் உப்பரப்பாளையத்தில் உள்ள குளம் மழைக்காலங்களில் நிரம்பி குடியிருப்பு பகுதியில் புகுவதால் குளத்தை தூர்வாரி தரக்கோரி குளத்தில் மக்கள் இறங்கி போராட்டம் மேற்கொண்டனர். திருவள்ளூர் அடுத்த போலிவாக்கம் உப்பாராபாளையம் தெருவில் உள்ள பிள்ளையார் குளமானது ஆண்டாண்டு மழைக்காலங்களில் குளம் நிரம்பி அருகில் உள்ள குடியிருப்புகளில் தண்ணீர் சூழ்ந்து அப்பகுதி மக்கள் பாதிப்படைந்து வருகின்றனர். இதனால் விஷ ஜந்துக்கள் நடமாட்டம் அதிக அளவில் இருந்து வருவதால் இரவு நேரங்களில் அப்பகுதி மக்கள் குழந்தைகளுடன் அச்சத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் கொசுக்கள் உற்பத்தியாகி டெங்கு, மலேரியா போன்ற காய்ச்சலுக்கும் அப்பகுதி மக்கள் உள்ளாகி வருகின்றனர். அதிக மழைக்காலங்களில் அப்பகுதி மக்கள் குடியிருப்பு பகுதியில் தண்ணீர் சூழ்வதால் வாழ வசதியற்ற நிலை உருவாவதால் வெவ்வேறு இடங்களில் மக்கள் வாடகை வீடுகளில் குடியேறி வரும் சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. தற்பொழுது பெய்த மழைக்கு நிரம்பி சாலையில் தண்ணீர் தேங்கி நிற்பதால் சாலையில் சிரமத்துடன் அப்பகுதி மக்கள் கடந்து சென்று வருகின்றனர். தேங்கி நிற்கும் தண்ணீரில் நடந்தால் மக்களுக்கு அரிப்பு ஏற்பட்டு வருவதாகவும் குளத்தை தூர்வாரி கரை மேம்படுத்திட மாவட்ட ஆட்சியரிடத்திலும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரியிடம் கோரிக்கை அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி அப்பகுதி மக்கள் குளத்தில் இறங்கி போராட்டம் மேற்கொண்டனர். அத்தகைய குளத்தை வருகின்ற வடகிழக்கு பருவமழை காலங்களுக்கு முன்பாகவே வீடுகளுக்குள் தண்ணீர் புகாத வகையில் முன்பாகவே அரசு குளத்தை தூர்வாரி ஆழப்படுத்தி கரை கட்டி பாதுகாத்திட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏய், தள்ளி விட்டாலும் பாப்பா. நீங்க வேணாங்க. மா, வெளியே வாங்க. அம்மா, நீங்க போயிட்டு வாங்க.
இதே இருக்கிற மாதிரி தொல்லைகளா இருக்குது.
இதே தான் அவஸ்தைப்பட்டு இருக்கிறோம்.
தலைவர் வந்தா செய்வாங்க, தலைவர் வந்தா செய்வாங்க.
நாங்க
எந்த தலைவரும் செஞ்சதும் இல்லை.
யாரும் வந்து செய்யறது இல்ல.
எங்களை வந்து பார்த்து ஓட்டு கேட்கற மட்டும் வருவாங்க, அதோட போயிடுவாங்க.
அவள்தான் ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வருவாங்க.
அவ்வளவுதான்.
எந்த காலத்துல செஞ்சிருக்க? இதே தான் அனுபவம் தான்.
நான் செய்யறேன் நான் செய்யறேன் நான் செய்யறேன்றாங்களக்காண்டி எத்தனையோ வருஷம் கணக்கில் இது அப்படியே இருக்குதாக்காண்டி யாருமே முகச்சேர்த்து செய்யல.
பாம்பு எல்லாம் வீட்டுக்கு வந்துடுது பாம்புங்க. நாங்களும் வந்து எங்களுக்கும் வயசாயிடுச்சு காட்டி ஒரு பிரயோஜனமும் இல்லை.
நாங்களும் இது ஊடு வருது, பாம்பு வருது, எல்லாம் வருது, குழந்தைங்களை வச்சுக்கின்னு அவஸ்தைப்படுறோம்.
எந்த காலத்துல போட்டாங்களோ இந்த ரோடு காட்டுல எல்லாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி போடுறாங்க.
ஏன் டெங்கு காய்ச்சல் வருது, மலேரியா வருது,
அதே அந்த மாரியம்மன் கோயில் தெரு ரோடு தெருன்னா விட்டு இருப்பாங்களா?
இப்ப பண்ணி தரலையான்னா அடுத்து எங்களுக்கு சாலை மறியல் தவிர வேற எதுவும்
கொசு தொல்லை தாங்க முடியல,
ஓட்டு மட்டும்
இல்ல,
பாம்புங்க, தேளுங்க.
வராங்க.
கரண்ட் ஆஃப்
வேற வழி இல்ல. அடுத்து வந்து ரோட்ல தான் உட்கார போறோம் நாங்க.
ஆச்சுன்னா ஒண்ணுமே பாம்பு வர்றது தெரியல, வெளியே வர்றதுக்கும் இல்லை. குழந்தைங்களை வச்சுன்னு எவ்வளோ நேரம் நாங்கள் வீட்டில் இருக்கிறது? எந்த முடிவும் எடுக்கலைன்னா நாங்கள் போய் எங்கே போய் சொன்னாலும் எதுவுமே செய்ய, கலெக்டர் ஆஃபீஸு கூட மனு கொடுத்தாச்சு, எதுவுமே செய்ய மாட்டேன்றாங்க.
எல்லாம் செய்வோம், அது செய்வோம், இது செய்வோம்னு வராங்க, வந்து கேக்குறாங்க.
இன்னும் ஒன்றும் இல்லை, எல்லாம் போய் ரோட்ல தான் உட்காரணும்.
ஏன்னா எது ஒரே ஒரு இது கூட செய்யல.
நாங்கள் ரோட்ல தான் உட்காரணும்.
ஏமா மாట్లాடு, அது கேமரால மாట్లాடு.
ஆமா.
சொல்றாங்க. மழை வந்து தண்ணி பாம்பு எல்லாம் உள்ள வந்துடுது, குழந்தைங்க எல்லாம்
கரை கட்டி தாங்க விட சொல்லுங்க, துட்டு
பாம்பு
தண்ணியில
சொல்லல.
போக வர முடியல,
போயிடுது.
எங்களை கரை கட்டி விட்டா போதும்.
போக வர முடியல இந்த தண்ணியில.
பாம்புங்க படுத்துங்க இருக்குது.
எங்களால நாத்தம் ஜுரம் வருது, குழந்தைங்களுக்கு ஜுரம் பாட்டுக்கு வந்துன்னு இருக்குது.
தண்ணி இல்லாம தண்ணி வீட்டாண்ட வராம கரை கட்டி விட்டா மட்டும் போதும், வேற எதுவும் பண்ண தேவையில்ல.
ரெண்டு சைடு போட்டு
ஜுரம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்றதா இந்த தண்ணியில நாங்க வேலை வெட்டி இல்லாத யாருமே வந்து பார்க்க மாட்டேன்றாங்க, யாருமே செய்ய மாட்டேன்றாங்க.
வருஷம் கணக்கில் இருக்குது இது.
வருஷம் கணக்குல.
ஒரு ஃபோட்டோ வச்சிடும். ரோடு வேண்டாம், உள்ளே போக மாட்டாங்களா?